6666 ஏஞ்சல் நம்பர் அடிக்கடி நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த பவர்ஃபுல்லான பியூட்டிஃபுல்லான மெசேஜ் உங்களுக்கு தான். இந்த நம்பரை நீங்கள் பார்க்குறீங்கன்னா இதில் ஏதோ ஒரு மெராக்குலஸ் இருக்குது, கடவுள் ஏதோ உங்களுக்கு சொல்ல வர போகிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். இந்த நம்பரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஓம் சரவண பவான்னு டைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் அன்பு தோழி universal divine tarot card reader and healer. அந்த முருகனே இறங்கி வந்து இன்னைக்கு உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கைடன்ஸு, சூப்பரான மிராக்குலஸ் கைடன்ஸோட கடவுளே முருகனே உங்களை தேடி இன்னைக்கு குட்டி முருகனாக அழகாக வந்திருக்காங்க. தெளிவாக கேட்டு சரியாக நடந்துக்கோங்க. ஆஸ் யூஷுவல் நான் சொல்கிறது தான், பார்க்குறவங்களுக்கு ஒரே ஏஜும் கிடையாது, ஒரே எனர்ஜியும் கிடையாது, ஒரே ஃப்ரீக்வன்சியும் கிடையாது, ஒரே பிரச்சனையும் கிடையாது. ஸோ இது ஜென்ரல் ரீடிங் தான். ரெசனேட் ஆச்சுன்னா உங்களுக்கானதுன்னு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஜஸ்ட் ஃப்ரீயாக விட்டுருங்க. யாருக்கு சேரணுமோ அவங்களுக்கு கண்டிப்பாக போய் சேர்ந்துடும். இது வெறும் வார்த்தை இல்லைங்க, கடவுளோட வாக்கு. இன்றைக்கி கடவுளை ப்ரே பண்ணிவிட்டு கண்ணை மூடி ப்ரேயர் பண்ணிட்டேன் நான். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை, நம்புகிற தெய்வத்தை வேண்டிக்கோங்க. 6666 அப்படிங்கிறத வச்சு தான், மையமாக வச்சு தான், ஏஞ்சல் நம்பர் வச்சு தான் இன்றைக்கி ரீடிங் வந்து அமைய போகுது. முருகன் என்ன சொல்கிறாரு, முருகனோட வாக்கு என்ன, நீங்கள் என்ன மாற்றிக்கணும், அவரோட கைடன்ஸ் என்ன அப்படிங்கிறது தான் கார்டு ஃபஸ்ட்டு நம்ம ஷஃபிள் பண்ண போகிறோம். இப்போ நமக்கு டேரட் கார்டு மூலமாக நிறைய கார்ட்ஸ் வந்துட்டுருக்கு. இன்றைக்கி முருகனோட கார்ட்ஸ் அப்படிங்கிறதுனால கரெக்டாக பவர்ஃபுல்லான 6 மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 6 கார்டு, பவர்ஃபுல்லான கார்டு. ஃபஸ்ட்டு மெசேஜ் என்ன? வாழ்க்கையில் அடிமேல அடி, எந்த பக்கம் போனாலும் புரட்டி அடிக்கிற மாதிரி பிரச்சனை, நம்பினவங்க மோசம், சந்திச்சதெல்லாம் பொய், துரோகம், ஏமாற்றம், அவமானம், கண்ணீர், கவலை, கஷ்டம், கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை, மனசு வெறுத்து போய் எங்கேயாச்சும் ஓடி போயிடலாமா இல்லை செத்துடலாமான்னு யோசிக்கிறீங்க, அப்படி தானே? கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் உனக்குன்னு அந்த அறுபடை முருகன் தைரியம் சொல்கிறாங்க. என்னை திரும்பி பார்க்க மாட்டியான்னு கேட்குறாங்க. உனக்கு உதவி செய்யத்தான் இப்போ வந்திருக்கேன், மூடி இருக்கிற கதவையே நீ தட்டிட்டு இருக்க, அழகான நிம்மதியான வாழ்க்கையத்தான் நான் உனக்கு தரப்போகிறேன், அமைச்சும் தரப்போகிறேன், நம்பிக்கை வைன்னு முருகனே உங்களுக்கு வாக்கு கொடுக்குறாரு. மனசு ரொம்ப சஞ்சலமாக நடந்ததை நினச்சி நினச்சி ஸ்ட்ரெஸ்டாக டிப்ரெஷனாக இருக்கீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்க சொல்லி தமிழ் கடவுள் முருகன் சொல்கிறாங்க. கவலைப்பட்டா பிரச்சனை சரியாகுமா? நிதானமாக பொறுமையாக இருங்க. நான் சொல்ல போகிற பிரச்சனைக்கு உண்டான தீர்வு உன் காதில் வந்து சேரும். உன்னை வந்து சேர்ந்த அடுத்த நிமிஷமே உன் வாழ்க்கையை சிறப்பாக நீ கொண்டாடக்கூடிய விதமாக நீ நினைச்ச மாதிரி மாறும் உன்னோட வாழ்க்கை. நீ வேதனைப்பட்டதெல்லாம் போதும். நீ ஆசைப்பட்ட அனைத்து விஷயமும், அனைத்து சூழ்நிலையும், அனைத்து நபரையும் நீ ஈர்க்கக்கூடிய நேரம், தருணம் இதுதான். மனசு தளராத, போதுண்டா, நம்ம வாழ்க்கையில் ஆசைப்பட்ட எல்லாமே கிடைச்சிடுச்சு, நிறைவேறிடுச்சு, இனி கேட்கறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு நீங்களே பெருமிதம் கொள்கிற அளவுக்கு உங்கள் சாட்டிஸ்ஃபேக்டரியான வாழ்க்கை மிராக்குலஸாக மாறப்போகுது. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணம்ங்க. செல்வம், மன நிம்மதி, அபண்டன்ஸு, தொழிலில் முன்னேற்றம், உறவுகளில் இணக்கம், காதலர்களில் பிணைப்பு எல்லாமே நிறைவேறும். ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். Thank.